எல்லா புகழும் இறைவனுக்கே. அதன் அடிப்படையிலே மிக நீண்ட காலமாக பல தசாப்தங்களாக நீடித்து வந்த அந்த போர் தற்காலிகமாக அல்ல, நிரந்தரமாக நிறுத்தப்படுவதாக சற்று முன்னர் கால காணொலி ஒன்றை வெளியிட்டு காலதாமதமின்றி அவசரமாக குண்டுகள் வீசுவதை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்திவிட்டு வெளியேற வேண்டும் பலஸ்தீனை விட்டு என்று அமெரிக்க ஜனாதிபதி உத்தியோகபூர்வமாக உத்தரவிட்டு அறிவித்துள்ளார். சில நிமிடங்களுக்கு முன்னர் இப்போது ஹமாஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது, தாங்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயார் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, சற்று முன்னர் பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அவர்களினுடைய மிக முக்கியமான தளபதிகளுள் ஒருவராக இருக்கக்கூடிய அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய மூசா அபு மர்சூக் அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய தகவல் மற்றும் கத்தாரினுடைய வெளிவிவகார அமைச்சருடைய பேச்சாளர் மஜீத் அல் அன்சாரி அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய தகவல், அதேபோல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலி ஆகியவற்றை வைத்து பார்க்கின்ற போது மிக முக்கியமாக இப்பொழுது உடனடியாக பலஸ்தீனிலே போர் நிறுத்தம் அமுலாகிறது என்று தெரிகிறது. அதன் அடிப்படையில் ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த இருபது அம்ச கோரிக்கைகளை தாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயார் என்றும் அதில் சில நிபந்தனைகளோடு கூடிய வரைவிலக்கணங்களை அவர்கள் விதித்திருக்கிறார்கள். குறிப்பாக தாங்கள் ஆயுதத்தை கீழே வைக்க தயார் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் முற்றுமுழுதாக இஸ்ரேல் கையகப்படுத்தியிருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து விட்டு வெளியேற வேண்டும் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி உத்தியோகபூர்வமாக உடனடியாக காணொலி வெளியிட்டு அறிவித்திருக்கிறார், இஸ்ரேல் உடனடியாக குண்டு வீசுவதை நிறுத்திவிட்டு பலஸ்தீனத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்று அவர் உடனடியாக அறிவித்திருக்கிறார். மகிழ்ச்சி பிரவாகம் எடுக்கிறது, உள்ள பிரவாகம் எடுக்கிறது. மிக அருமையான ஒரு விடயமாக உண்மையிலே பாராட்டியாக வேண்டும். அமெரிக்க ஜனாதிபதி விடுத்திருக்கக்கூடிய காணொலியிலே அவர் தெரிவித்திருக்கிறார், இதற்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் என் நன்றி. ஜோர்தான், எகிப்து, கத்தார் உள்ளிட்ட சவுதி அரேபியா, சிரியா உள்ளிட்ட அத்தனை நாடுகளுக்கும் நன்றி என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அதோடு இளைஞர்கள், யுவதிகளினுடைய வாழ்க்கை சீராக போகிறது, அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்கப் போகிறார்கள். எனவே காலதாமதம் என்று உடனடியாக இஸ்ரேல் வெளியேற வேண்டும் என்று உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அதோடு மிக முக்கியமான ஒரு விடயம், இது நீண்ட காலத்துக்கு நிலைத்து நிற்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதுவே எங்களுடைய பிரார்த்தனை, எல்லோருடைய பிரார்த்தனை என்பதனையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். எங்களுடைய பிரார்த்தனையும் அதுதான், ட்ரம்புடைய பிரார்த்தனையும் அதுவாக இருந்தால் அது நல்லதுதான், எல்லோருடைய பிரார்த்தனையும் அதுதான். இந்த நேரத்திலே எங்களுடைய பிரார்த்தனைகளையும் சொல்ல வேண்டும். அந்த மக்கள் பட்டினியால் வாழ்கின்ற துயரம் இன்றிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நீங்க போகிறது. அந்த மக்களினுடைய வாழ்க்கை செழிப்புற இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் நல்ல ஒரு காலம் அவர்களுக்கு அமைய போகிறது. அதுவே ட்ரம்புடைய பிரார்த்தனையாகவும் இருந்தால் நல்லதுதான், அனைவருடைய பிரார்த்தனையுமே அதுதான். எனவே அன்பான நேயர்களே, இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் நல்ல ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு வர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். மிக முக்கியமாக ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியிலே அவர் தெரிவித்திருக்கிறார், ஹமாஸை பாராட்டி இருக்கிறார் அத்தனை விடயங்களிலுமே. குறிப்பாக ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது, நாங்கள் உடனடியாக எங்களிடம் இருக்கக்கூடிய அத்தனை உயிர் வாழும் பணைய கைதிகளையும் விடுவிக்க தயார். அதோடு எந்த நிபந்தனைகளும் இன்றி அவர்களுடைய உடல்கள், இறந்தவர்களுடைய உடல்களும் அவர்களிடம் இருக்கிறார்கள் இல்லையா, அந்த உடல்களையும் திரும்ப கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு விடயத்தினையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதேவேளை இன்னொரு விடயத்தினையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
அதாவது ஹமாஸ் தெரிவித்திருக்கிறார்கள், இஸ்ரேல் முழுதாக காசா பிராந்தியத்திலிருந்தும் பலஸ்தீனத்திலிருந்தும் வெளியேறினால் மட்டும் தாங்கள் ஆயுதத்தை கீழே வைக்க தயார் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பலஸ்தீனிலே சுதந்திர அரசாங்கத்தை நிர்வகிப்பதற்கு பலஸ்தீனர்களால் ஆக்கப்பட்ட அல்லது அவர்களினால் உருவாக்கப்பட்ட அதிகார சபைக்கு ஒப்புதல் கொடுப்பதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும், ஆனால் அது இஸ்லாமிய நாடுகளின் ஒத்துழைப்போடு பலஸ்தீனர்களாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்க ஜனாதிபதி அதனை தொடர்ந்து தான் உடனடியாக அறிவித்திருக்கிறார், ஹமாஸினுடைய நல்லெண்ணம் புரிகிறது என்று தெரிவித்து. ஆகவே முக்கியமாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், இஸ்ரேல் பிரதமரும் இப்போது தெரிவித்திருக்கிறார் உடனடியாக இதனை அமுல்படுத்த வேண்டும் என்று. இப்போது அனைவருமே கத்தாரினுடைய ஊடக பேச்சாளரும் தெரிவித்திருக்கிறார், அதாவது மிக முக்கியமாக நாங்கள் இப்போது உடனடியாக இந்த தீர்வை முன்வைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று. ஆகவே புரிகிறது ஒரே ஒரு விடயம், இன்று முதல் உடனடியாக பலஸ்தீனத்திலே குண்டு வீசுவதனை நிறுத்துமாறு இப்போது உத்தரவிடப்பட்டிருக்கிறது. ஆகவே மிக மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. ஆகவே இந்த யுத்த சப்தம் மத்திய கிழக்கிலிருந்து நீங்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளில் ஈடுபட்டிருந்த அனைவருக்கும் மிக முக்கியமான நன்றிகளையும் நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இது கண் துடைப்பாக இருந்துவிடக்கூடாது, அது தொடர்ந்து இருக்க வேண்டும். ஆகவே இன்னொரு விடயத்தை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அதாவது இவ்வளவு காலமும் எங்களோடு இணைந்திருந்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி, இந்த போராட்டத்தில் இணைந்திருந்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. குறிப்பாக ஹவுதிக்கள் இருந்தார்கள், அதே போல ஈரான் இருந்தது மிக முக்கியமாக மறந்துவிடவே கூடாது. அதாவது சுதந்திர போராட்டம் என்று வந்துவிட்டால் அது அஹிம்சை ரீதியான போராட்டம் ஒரு பக்கம் இருக்கும், ஹிம்சை ரீதியான போராட்டம் ஒன்று இருக்கும். அஹிம்சையை எடுத்துக்கொண்டால் காந்தி சுதந்திர போராட்டத்தை இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்ததை போல சுபாஷ் சந்திரபோஸ் ஹிம்சை வழியிலே சுதந்திரத்துக்கு பாடுபட்டிருந்தார் இல்லையா? அது போன்றுதான் இந்த பலஸ்தீனம் என்ற உருவாக்கப்படாத உருவான நாடு, இஸ்ரேல் என்ற உருவான நாடு அல்ல, உருவாக்கப்பட்ட நாடு. ஆகவே தன்னிடம் நிலத்தை பெற்றுக்கொண்டு அபகரித்துக் கொண்ட அந்த மக்களிடமிருந்து மீள பெற்றுக்கொள்வதற்கான போராட்டத்தினுடைய மிக முக்கியமான கட்டத்தில் இன்று வந்திருக்கிறார்கள். அது நிரந்தரமான போர் நிறுத்தமாக இருக்குமா இல்லையா என்பது தெரியவில்லை. ஏனென்றால் மறுமை வரை இந்த போராட்டம் மறுமையின் அடையாளமாக இந்த போராட்டம் பாலஸ்தீனம் வெற்றி கொள்ளப்படுகின்ற போது அது மாறும். ஆனால் அதுவரை இது தற்காலிகமான போர் நிறுத்தமாக நிரந்தர போர் நிறுத்தம் என்பது இருதரப்பு நடவடிக்கைகளை பொறுத்து தான் இருக்க போகிறது. எது எப்படியோ மிக முக்கியமாக இந்த போராட்டத்திலே அஹிம்சை ரீதியாக பல நாடுகள், மத்திய கிழக்கின் நாடுகள் பேச்சுவார்த்தைகளிலே மும்முரம் காட்டியிருந்தன. அதே போல ஆற தழுவிக்கொண்டு மிக முக்கியமாக அனைவரும் கூட்டணியில் இணைந்து கொண்டு உலக நாடுகளின் அனுமதிகளையும் பலஸ்தீன் என்ற தனி தேசத்துக்காக பெற்றுக்கொண்ட போராட்டத்தில் பலர் ஈடுபட்டிருந்தார்கள். அதே போல பலஸ்தீனத்தினுடைய மிக முக்கியமான போராளி குழுக்கள் அவர்களினுடைய நாட்கள் ஒவ்வொன்றையும் மக்களுக்காக தியாகம் செய்திருந்தார்கள். மிக முக்கியமாக இன்னும் ஒரு விடத்தினையும் பார்க்க வேண்டும். ஈரான் போன்ற நாடுகள், ஹவுதிக்கள், ஹிஸ்புல்லாக்கள், அதே போல மறுபுறத்து ஈராக்கில் இருக்கக்கூடிய போராளிகள், இவர்கள் அனைவரும் ஷியா, சுன்னி, குர்திஷ் என்ற பேதம் துறந்து அனைவரும் ஒன்றரை கலந்து பலஸ்தீனத்தினுடைய மல் அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவின் ஒரே நோக்காக கொண்டு போரிட்டிருந்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் இறைவனுடைய நேர்வழியை கொடுப்பானாக. நாம் அனைவரோடு இணைந்திருந்த முஸ்லிம் அல்லாத மாற்று மதத்தினரும் பலர் புரிந்துணர்வோடு நடந்து கொண்டமையிட்டு நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுத்தமையிட்டு சந்தோஷப்படுகிறோம். அமெரிக்க ஜனாதிபதி என்னதான் அவர் மீது விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த நேரத்திலே மக்களினுடைய அதாவது வாழ்வியல், அது அவருடைய என்ன நோக்கம் என்று தெரியவில்லை. ஆனால் கெட்டவர் மூலமாகவாவது நல்லது நடக்கிறது என்றால் நாங்கள் சந்தோஷப்பட்டுக் கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கு என்பதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே சூழ்ச்சிகாரர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சிக்காரன் யார் என்றால் அல்லாஹ் தான். சூழ்ச்சிக்காரர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சிக்காரன் யார் என்றால் அது அல்லாஹ் தான். எனவே கெட்டவர்களை அவர் அவர்களும் சதி செய்தார்கள், நாங்களும் சதி செய்தோம் என்று கூறுகிறான் இல்லையா? ஆகவேதான் அவர்களை வைத்தே அவர்களுக்கு இப்போது தீர்வை கொடுத்திருக்கிறார். அதுதான் கெட்டவர்களை வைத்தே கெட்டவர்களை அழிக்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது இல்லையா? ஆகவே ட்ரம்பை வைத்து இஸ்ரேலை அழிப்பதற்கான ஒரு தருணமாக கூட இது இருக்கலாம், அப்படியும் நினைக்கலாம். எது எப்படியோ அந்த மக்களினுடைய வாழ்க்கை சந்தோஷமானால் அது ஒன்றே போதும். அந்த மக்களினுடைய இருளான வாழ்க்கை நீக்கப்பட்டாலே போதும். ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு வேதனை அங்கே மக்கள் மத்தியில் இருக்கிறது. காசா ஃப்ளோட்டிலாவாக இருக்கட்டும், அதாவது குளோபல் சுமுத் ஃப்ளோட்டிலாவாக இருக்கட்டும், இப்படி பலர் ஏன் ஒவ்வொரு விதமாக முயற்சிக்கிறார்கள் வித்தியாசமாக என்றால் அந்த மக்களினுடைய பிரச்சனை உலகுக்கு தெரிகிறது. தெரிந்தாலும் வேண்டுமென்றே அதனை தெரியாது போல் வேடமிட்டுக் கொண்டிருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். மிக முக்கிய காரணம் அமெரிக்கா. அந்த அமெரிக்காவினுடைய தலையீடு வேண்டும் என்பதற்காக பல போராட்டங்கள், பல தியாகங்கள் அவர்களுக்கு மத்தியில் தான் இப்போது இந்த சமாதானத்தினுடைய ஒளிக்கீற்றுகள் மெல்ல தெரிகின்றன. ஆகவே இன்று முதல் குண்டு வீசப்படாது என்று உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது அல்லது உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அது நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் அந்த மக்களை விட சந்தோஷப்படுபவர்கள் இந்த பூமியில் யாருமே இருக்க மாட்டார்கள். ஆகவே மிக முக்கியமாக இந்த அருமையான மாதத்திலே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் நாங்கள் நன்றி உணர்வோடு அவர்களை நினைத்து ஸலவாத் கூற வேண்டியவர்களாகவும் இருக்கும். காரணம், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கால் தடம் பதித்த இந்த பூமியிலே அவர்களை பின்பற்றுகின்ற கூட்டத்தினர் இருக்கும் வரை இந்த உலகம் சுபீட்சமாகத்தான் இருக்கும். அல்லாஹ் இறைவன் மறுமை நாள் வரை அதனை பாதுகாப்பானாக என்ற அருமையான விடயத்தை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்தியிருக்கிறோம். தொடர்ந்து மனித நண்பான நேயர்களே.